Tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்பயும் இட்லி, சாம்பார், பொங்கல் இந்த மாதிரி வச்சு சைடிஷாக வச்சு சாப்பிட்றது இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தாங்க. ஆனால் ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா எனர்ஜியாகவும் இருக்குங்க. டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம உளுந்த பால் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யலாம்னு நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை subscribe பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ நம்ம உளுந்து நனைய போட்டு எடுத்துக்கலாம். இதுகிட்ட நான் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி எடுத்தாலே போதும். இதுவே நமக்கு நாலு பேர் குடிக்கலாங்க. உளுந்தங்கஞ்சி தான். உளுந்தங்கஞ்சியில் நம்ம இன்றைக்கி நல்லா மில்லட்டு மாதிரி நமக்கு செஞ்சு நம்ம குடிக்க போகிறோங்க. இது நல்லா பிரேக்ஃபாஸ்ட் இட்லி தோசைக்கு பதில் இந்த மாதிரி கூட நம்ம காலையில் குடிச்சிட்டு டக்குன்னு போகலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது காலையில் எழுந்திரிச்சு நம்ம ஊற போட்டோமாக்கும் நம்ம போகிற டயத்துக்குள்ளே நம்ம கிண்டி மில்லட் மாதிரினோட நம்ம குடிக்கலாங்க. ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இதில் கருப்பு உளுந்தை கூட நீங்கள் செஞ்சு குடிக்கலாங்க. அதுவே ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ நான் வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். இதை இப்போ நான் கழுவி எடுத்துக்கிறேன். இப்போ கழுவி எடுத்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இப்போ அதிலே நான் ஒரு ஸ்பூன் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது ஊறட்டும். இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ இதில் நம்ம ரெண்டு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய்க்கு பதில் நீங்கள் பால் வேணாலும் கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இது இப்போ நம்ம பால் தனியாக எல்லாம் ஒரு ஒன்றா செப்பரேட்டாக எடுக்கணும், உங்களுக்கு டைம் செய்ய முடியலைன்னா இந்த மாதிரி நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவிட்டு ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்குங்க. அப்போ அதோடைய பால் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. உளுந்து தனியாக அரைச்சி பால் இதை எடுத்து வடிகட்டி உங்களுக்கு டைம் இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் கூட நம்ம செய்யலாங்க. உங்களுக்கு வேலை ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மெத்தடு நான் சொல்லியிருக்கேன். இதை இப்போ நம்ம நைஸாக நல்லா அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம எதில் காய்ச்ச போகிறோமோ அதிலே நம்ம சேர்த்துக்கிறலாம். மாவு அரைச்சதை கொஞ்சமாக மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அதை கலந்து கொடுத்துக்கலாம். இதில் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம கிண்டிக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணதும் நீங்கள் கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இந்த அளவுக்கு நம்ம ஊற்றுனா இருக்கணுங்க. இது கட்டி ஆயிரும் இறக்குனதுமே. அப்போ கொஞ்சம் நீங்கள் தண்ணியாகவே இருந்தால் தண்ணி கூடிருச்சுன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அது நமக்கு குடிக்கும்போது கரெக்டாக வந்துடும். கைவிடாமல் மட்டும் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணுங்க.
இது ரொம்பவே உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க. பெரியவங்கலேருந்து சிறியவங்க வரைக்கும் குடிக்கலாங்க. ரொம்பவே உடம்பு நம்ம எப்பொழுதுமே இட்லி, தோசை, பொங்கல், சைடிஷ் இந்த மாதிரி சட்னி, சாம்பார் வெரைட்டியாக வச்சு சாப்பிட்றதுக்கு பதில் ஒன்று ஒன்று சைடிஷ் தேடிக்கிறதுக்கு இது காலையில் வேலைக்கு போகிறவங்களும் சரி, குட்டீஸுக்கு மட்டும் நம்மளுமே இது செஞ்சு குடிக்கலாங்க. நாற்பது வயசு ஆகல இந்த மாதிரி ரெசிபிலாம் நம்ம லேடிஸும் ஜென்ஸுக்குமே நம்ம குடிக்கலாங்க. டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். நம்ம காலையில் எந்திரிச்சும் கொஞ்சம் நனைய போட்டால் போதும். நம்ம டயத்துக்கு பிரேக்ஃபாஸ்ட் டயத்துக்கு இது கரெக்டாக வந்துடும். நம்ம அப்படியே அரைச்சதும் டக்குன்னு செஞ்சு நல்லா சுட சுட வெது வெதுப்பாக குடிச்சிட்டு கிளம்பலாங்க. எங்கே போகிற வேலைக்கு போகிறவங்கனாலும் சரி, எங்கே போகிறவங்கனாலும் சரி. ஆனால் ஹெல்த்தியாக சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான். ஆனால் ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா எனர்ஜியாகவும் இருக்கும் உங்களுக்கு. இது ஏற்கனவே ராகி வச்சுட்டு ரெண்டு விதமான மில்லட் ரெசிபி போட்டிருக்கேங்க. அதோட லிங்க்கும் தாரேன், பார்த்துக்கோங்க. வெயிட் லாஸ்க்கெலாம் போட்டிருக்கேங்க. ஓட்ஸ் வச்சுட்டு ஓட்ஸு கஞ்சி, ஓட்ஸ் கஞ்சி சிம்பிளாக எப்படி செய்கிறது, மசாலா கஞ்சி, புட்டு, நிறையா வெயிட் லாஸ்க்கும் நான் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்டும் பண்ணுங்கள். கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு. இப்போ நம்ம காய்ச்சவும் நல்லா கரெக்டாக நம்ம குடிக்கிற பக்குவத்துக்கு வந்திருக்குங்க, மில்லட் மாதிரி. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்க போகும்போது நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் அளவுக்கு நான் பொடிச்சு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக நம்ம சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். அந்த குடிக்கும்போது அந்த சுக்கு ஏலக்காயோட ஃப்ளேவர் ரொம்பவே டேஸ்ட்டு ஜம்முன்னு வாசனையாகவும் இருக்குங்க. அதனால நீங்கள் இறக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஏலக்காயும் சுக்கும் சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுறலாம். அந்த சூட்லேயே நல்லா மணம் இறங்கிக்கிறோம். இப்போ இதில் நம்ம இனிப்புக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பத்துக்கு தக்கன நீங்கள் இறக்கிட்டு இனிப்பு காண நம்ம சூட்டோடய சேர்த்து கலந்து குடிச்சிக்கலாங்க. ஒரே தான் இனிப்பு சேர்த்துறாங்க. இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். அவ்வளோதாங்க, அருமையான ரெசிபிங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்பவே ஹெல்த்தியானுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.